மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். கொமாண்டோ சலிந்துவுடன் ஆயுத விற்பனையில் ஈடுபட்ட லெப்டினன்ட் கேர்னல் ஒருவர் கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மஹிந்த அபயவர்தன யாப்பாவின் 3638 லட்ச ஊழல் அம்பலமான கதை என்ற பல்வேறு விடயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கெஹல்பத்தர பத்மவின் சகா கொமாண்டோ சலிந்து இவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க வலஸ்கட்டா என்ற நபருக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்துகின்ற 260 ரவைகளை வழங்கிய குற்றச்சாட்டுல தற்போது லெப்டினன்ட் கேர்னல் ஒருவர் தரத்தில் இருக்கின்ற ஒரு கட்டளை தளபதி அதிரடியாக கொழும்பு வடக்கு குற்றவியல் பிரிவினரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய வாக்குமூலத்தில் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 260 ரவைகளை மட்டும் கொடுத்ததாகத்தான். ஆனா சம்பவம் அப்படி இல்லையே. கெஹல்பத்தர பத்மயனுடைய முக்கியமான பணிகளை இங்க அடாவடி சுடுறது, போதைப் பொருட்களை விற்கிறது அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை செஞ்சு வந்தவரை சென்ற மாதம் அதிரடியாக கைது செஞ்சாங்க. அவர் யாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா வலஸ்கட்டா. வலஸ்கட்டாவை கைது செஞ்ச உடனே விசாரணைக்கு உட்படுத்திய போது 3ஆம் மாடியிலிருந்து தற்கொலை செய்வதற்காக குதிச்சாரு, உயிர் தப்பிட்டாரு. விசாரணையை முன்னெடுக்கின்ற சந்தர்ப்பத்துல அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவ ஜிப்ல இருவர் வந்து, ஒருவர் வந்து சிவில் ஆடையில் இருந்தாரு. ஆனா ஜிப்புடைய டிரைவர் சாரதி ராணுவ ஆடையில இருந்தாரு. இவங்க ஒரு பொதியை தந்தாங்க. அந்த பொதிக்குள்ள இருந்தது T56 ரக துப்பாக்கியும் ரவைகளும் இருந்தது. இதை பெறச்சொல்லி சொன்னது வந்து கெஹல்பத்ர பத்மையும் கொமோண்ட சலிந்தும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லி இருந்தாரு. இதுக்கிடங்க தான் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுல இந்த ஆசாமி கைது செய்யப்பட்டாரு. இவர் வாக்குமூலத்துல என்ன சொன்னாரு? வெறுமனே 260 ரவைகளை தான் கொடுத்து அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வலஸ்கட்டா உணர்வு வச்ச விஷயங்கள் அவருக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் 7 தினங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான ஓர்டரை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்குது. இவருடைய சொந்த ஒரு காலி பிரதேசம். இவர் வந்து 25 ஆண்டுகள் சேவையை நிறைவு செய்கின்ற இந்த தருணத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. லெப்டினன்ட் கேர்னலுக்கும் கொமாண்டோ சலிந்துக்கும் இடையிலான உறவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2017ஆம் ஆண்டு இந்த குறித்த லெப்டினன்ட் கேர்னலுக்கு கீழே தான் கொமாண்டோ சலிந்து பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அதிலிருந்து விலகி வெளிநாடு சென்று பல்வேறு பாத்தாள குழுக்களோட உறவுகள் வந்து ஒரு கட்டத்துல என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறித்த அதிகாரிக்கு போன் பண்ணி ராணுவத்திலிருந்து விலகினது யாரு, காயப்பட்டு வீட்டுல இருக்கிறது யாரு, பென்ஷன் எடுத்து வீட்டுல இருக்கிறது யாரு, ஓடி போனது யாரு என்ற பெயர்களையும் தரவுகளையும் விலாசங்களையும் போன் நம்பரையும் எடுத்து அப்படிப்பட்ட இராணுவ வீரர்களை தன்னோடு இணைத்துக் கொண்டுதான் இந்த பயணத்தை இவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, இந்த பயணத்துல தொடர்ந்திருக்கிறார் என்ற ஒரு விஷயம் இப்போது தெரிய வந்திருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு பின்னால் என்னென்ன உதவி ஒத்தாசைகளை இவங்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும். இதை தொடர்ந்து வந்து கெமிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் இப்போது துருவி ஆராயப்படுது. இந்த ரசாயனங்களை ஏற்றி சென்ற அந்த லொரியும் கைப்பற்றப்பட்டதோடு லொரியை ஓட்டி சென்ற சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த வாகனத்துடைய உரிமையாளரும் கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. துரித கதியில இது எங்கெங்கு கொண்டு செல்லப்பட்டது, எங்கெல்லாம் இது பிரயோகிக்கப்பட்டது, எவ்வகையான நடவடிக்கைகளுக்கு இது பயன்படுத்தப்பட்டது, பல்வேறு விஷயங்களை போலீசார் துப்பு துலக்கி நிச்சயமாக குற்றவாளிகள் கைது செய்யப்படலாம். kehelbaddara Padme சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐஸ் ஃபேக்டரியை உருவாக்கியது மட்டும்தான் நான், ஆனால் இந்த 250 கோடி ரசாயனங்களை வெளிநாட்டில் இது கொண்டு வந்தது நான் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லி இருந்தாரு. எனவே இதற்கு பின்னால் யாராவது அரசியல்வாதி இருப்பார்களா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருதுக்கு. அந்த அடிப்படையில மொட்டு கட்சியினுடைய சம்பத் மனம்பேரி தலைமறைவாக இருக்கிறார். பொறுத்து பார்க்கலாம் இதுக்கு மேல மேல என்னென்ன பெரும் அரசியல் புள்ளிகள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும். மனம்பேரியினுடைய சகோதரி ரொம்ப அழுது புலம்பி ஊடகங்களுக்கு கருத்து சொல்லியிருந்தாரு. குடும்பத்துக்கு தலை காட்ட முடியாது, வெளியில் வாழ முடியாது, யாருக்கும் வெளியில் வர முடியாது, மானம் போச்சு, மரியாதை போச்சு, அச்சத்தோடும் பயத்தோடும் வாழ்றோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பின்னால் இழுக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு பல்வேறு விடயங்களை கொட்டி தீர்த்ததை பார்க்க முடிந்தது. இதே நேரத்துல இந்த போதையின் ஒரு விஷயத்தினால எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்குது, எத்தனை இளைஞர்கள் வாழ்க்கை தொலைஞ்சிருக்குது, எத்தனை பேர் சிறையில வாழ்றாங்க, எத்தனை குழந்தைகள் அனாதையாக இருக்கு, எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை. அப்போதெல்லாம் இது ஒரு குற்றமாக தெரியல, அண்ணனுக்கு தம்பிக்கு புத்தி சொல்ல தெரியல, புலம்ப தெரியல. இப்போது கதறவும் அளவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முதல கண்ணீராகத்தான் பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, நேற்றைய தினம் நடந்த சம்பவம் இதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. கரந்தெனிய பிரதேசத்துல 74 வயது மதிக்கத்தக்க ஒரு தாயும் 25 வயது மதிக்கத்தக்க அவருடைய மகனும் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொலை குற்றச்சாட்டின் காரணமாக இவர்களை வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற வீட்டில் வசிக்கின்ற ஒரு நபரை இப்போது போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க. தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காணி தகராறு இருந்ததாகவும் அதே நேரம் போதைப் பொருளுக்கு இவர் அடிமையாகி போதைப் பொருட்களை விற்கின்ற ஒரு பணியில் இருந்ததாகவும் தெரிய வந்திருக்குது. இந்த போதை இதைத்தான் பண்ணி வச்சிருக்கிறது. ஊரார் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியில் வாழ்வதற்கு பயமாக இருக்கிறது, அப்படியான ஒரு அச்ச சூழல் தான் இந்த மனிதரோடு நாங்கள் வாழ்க்கையை கடத்துகிறோம் என்ற விஷயங்களை அவர்கள் ஊடகங்களுக்கு சொல்லி இருந்ததை பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் யுத்தத்தை விட கொடுமையான ஒரு விடயம் இந்த போதை என்பது. நிச்சயமாக இதுக்கு எதிராக அரசு கூடிய கவனம் செலுத்தட்டும். எனவே இதுக்கு பின்புலமாக இருந்து செயற்பட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய வினயமான வேண்டுதலும் கூட. அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவங்க பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து மிகப்பெரிய குற்ற செயல்களை இங்கு செய்கின்ற கும்பல்கள்ல 15 பேரை கைது செஞ்சு இப்போது சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த 15 பேரையும் நாட்டுக்கு கொண்டு வந்த முறையான விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதோட இன்னும் பல நாடுகளில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற 72 பேருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்ட செய்தியையும் அமைச்சர் அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 105 சூட்டுச் சம்பவங்கள் நடந்திருப்பதாகவும் இதோடு சம்பந்தப்பட்ட துப்பாக்கிதாரிகள், உதவி அளித்தவர்கள், ஏற்றிச் சென்றவர்கள் என்று கிட்டத்தட்ட 324 பேர் கைது செய்யப்பட்டதோட இவர்களிடமிருந்து பெறப்பட்ட, இவர்களிடமிருந்து கண்டெடுக்கப்பட்ட, கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் மொத்தமாக T56 ரக துப்பாக்கி, கை துப்பாக்கி, அதே போன்று இன்னும் பல்வேறு துப்பாக்கிகள் என்று சொல்லி கிட்டத்தட்ட 1698 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்ட விடயத்தையும் சொல்லியிருந்தார். எனவே வேலி இல்லாத பயிராக நாடு இருந்தது. இப்போது ஓரளவு அந்த பயிர்களை காக்கின்ற வேலிகளும் அரண்களும் உருவாக்கப்பட்டு வருகிறது என்பதுதான் தெரிய வருகிறது. கூடிய சீக்கிரம் இந்த ஆயுத கலாச்சாரம் முற்றுப்பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய அபிலாசையும். அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் விரிந்த மிக முக்கியமான ஒரு விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. அது யாருக்கு எதிராக அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஹிந்த அபயவர்தன யாப்பா என்ற முன்னைய நாள் அமைச்சராக இருந்தவர், அதே போல சபாநாயகராக இருந்தவர், இவருக்கு எதிராக 2 குற்றச்சாட்டுகள் இப்போது முன்வைக்கப்பட்டு அந்த விசாரணை முன்னெடுக்கப்படுது. ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் விவசாய அமைச்சராக இருந்த காலப்பகுதியில தேசிய விவசாய வாரம் அப்படின்னு சொல்லி பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்ததுல நிறைந்த ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் ஊழல் நடந்ததாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுல முறைப்பாடு அளிக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படுகின்ற இதே சந்தர்ப்பத்துல இவர் வந்து சபாநாயகராக இருந்த காலப்பகுதியில அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இப்போது விசாரணை நடக்கிறது. இந்த விசாரணைகள் துரிதப்படுத்துவதற்கு காரணமே பாரதூரமான ஊழல் என்பதனால இவரை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக அமைந்திருக்கிறது. அந்த ஊழல் சார்ந்த தொகை எப்படி சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3638 லட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. விவசாய அமைச்சு அப்படின்றது வந்து நாட்டுல உணவளிக்கும், ஆகாரம் அளிக்கும், பசி போக்கும், வறுமையை போக்கும் தான் நாங்க நம்பியிருந்தோம். ஆனா அதை எதையும் நீங்க பண்ணல. அதுதான் அந்தந்த குடும்பங்கள், அரசியல்வாதியையும் அரசியல்வாதி குடும்பங்களும் வளம் பெறுவதற்கான ஒரு வளமான அமைச்சாகத்தான் இந்த விவசாய அமைச்சு பார்க்கப்படுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவங்க அரச வீட்டை கையளித்து விட்டு தனது வீட்டிற்கு செல்வதற்கான 3 மாத அவகாசத்தை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லுகின்ற காரணங்கள் 3. ஒன்று வந்து இப்போதுதான் அதுக்கான வீட்டை கொள்வனவு செய்து அதனோட திருத்த வேலைகள் நடக்கிறது, எனவே அதுக்கு காலம் தேவை என்ற ஒரு விஷயத்தை சொன்னதோட தற்போது அவ இந்த வீட்டில் இருக்கும்போது விழுந்ததுனால இடுப்புல சில முறிவுகள் ஏற்பட்டதுனால அதுக்கான சிகிச்சைகள் பெறுவதனால அந்த வீட்டில் ஏறுறது இறங்குறதுலாம் முடியாத காரியம் என்று சொன்னதோட மற்றொரு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் இருந்து ஷிஃப்ட் ஆகிறதா இருந்தால் 3 மாதங்களுக்கு முன்னால கால அவகாசம் கொடுக்கப்படணும். அது எமக்கு கிடைக்கல உத்தியோகபூர்வமாக, எனவே அந்த காலம் வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்து அரசு என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்று. சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டாலும் எப்போது கெசட் அடிக்கப்படுதோ அன்றிலிருந்தான் சட்டம் அமுலுக்கு வரும். பொறுத்து பார்க்கலாம். சந்திரிகா குமாரதுங்க அவங்க உடனடியாக வீட்டை விட்டு போக வேண்டி வருமா, இந்த காலக்கெடுவை அரசு கொடுக்குமா என்று மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.